முதியோர்கள் மனரீதியாகவும் சமூக ரீதியாகவும் ஆரோக்கியமாக வாழ மத்திய மாநில அரசுகள் அவர்களின் நலனுக்காக இலவச மருத்துவ சிகிச்சை, மருத்துவ காப்பீடு திட்டங்கள், ஓய்வூதியம், முதியோர் இல்லங்கள் என பல்வேறு நலத்திட்டங்களை அறிவித்து செயல்படுத்தி வருகிறது. வேலூர் மாவட்டம் அடுக்கம்பாறையில் உள்ள அரசு தலைமை மருத்துவமனையில் முதியோர்களுக்கென தனி சிகிச்சை பிரிவு துவங்கி நோயாளிகளாக வரும் முதியோர்களுக்கு தங்கும் வசதி ஏற்படுத்தி தரமான சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் சிகிச்சைக்காக வரும் முதியோர்கள் மனநிறைவு ஏற்படுத்தும் வகையில் இயற்கையான சூழலை உருவாக்கும் வகையில் மேம்படுத்தப்பட்ட இயற்கை பூங்கா அமைக்கப்பட்டுள்ளது. இந்த பூங்காவில் நிழல் தரும் மரங்கள், அமர்ந்து இளைப்பாற சாய்தள இருக்கைகள், உறவினர்களுடன் பேச வசதிகள், குடிநீர் வசதிகள் உள்ளிட்ட பல்வேறு வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இதனால் நோயாளிகளும் அவர்களுடன் வரும் உறவினர்களும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இந்த மேம்படுத்தப்பட்ட இயற்கை பூங்காவை திறந்து வைத்து கல்லூரி முதல்வர் டாக்டர் ரோகிணி தேவி கூறும்பொழுது,
வேலூர் அரசு மருத்துவக் கல்லூரியில் முதியோர்களுக்காக சிறப்பான ஒரு இயற்கை முறையிலான ஒரு பூங்கா அமைக்கப்பட்டுள்ளது. இந்த இயற்கை முறையிலான பூங்காவானது நமக்கு ஜீரியாட்ரிக் வார்டில் உள்ள நோயாளிகள் இயற்கை முறையிலாக அவர்கள் மனநலத்துடனும் மற்ற ஒரு வாக் ஏரியாவும் கொடுக்கப்பட்டிருக்கிறதுனால அவங்க இயற்கை முறையில அவங்களோட மன ஸ்ட்ரெஸ்ஸுகளையும் நீக்கி நல்ல முறையிலாக அவர்கள் இயற்கை முறையிலாக ட்ரீட்மெண்ட் செய்து கொள்ள ஏதுவாக இந்த பார்க் அமைக்கப்பட்டுள்ளது.
இதனால் பயனடைந்து வரும் நோயாளிகள் மற்றும் அவர்களது உறவினர்கள் கூறும்பொழுது,
அடுக்கம்பாறைக்கு ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்தேன். இங்கே வந்து இந்த ஹாஸ்பிட்டலில் எல்லா வசதியும் வாய்ப்பும் நல்லா இதுவாக இருக்குது. மர வசதி எல்லா என்ன இதுவும் நல்லா இருக்குது. பார்க்கு வந்து வீட்டில் இருக்கிற மாதிரி எனக்கு எல்லா சந்தோஷத்தையும் இந்த இடத்துல வந்து கொடுக்குது.
வந்து நிழல் தர்ற மாதிரி வந்து மரங்கள் நிறைய இருக்குது. இங்கே வெயில்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ வெளியில் வந்தாவே வந்து அந்த ஒரு மென்டல் ப்ரெஷர்லேருந்து ரிலீவான ஒரு ஃபீல் இருக்குது அவங்களுக்கு. ஸோ இது வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் மாதிரியே இல்லை, வீட்டில் இருக்க ஒரு ஃபீல் இருக்குது அவங்களுக்கு. ஸோ அதனாலேயே வந்து இங்கே ட்ரீட்மெண்ட் பார்க்குறது வந்து ரொம்பவே சீக்கிரமாக க்யூர் ஆன ஒரு ஃபீல் இருக்கிறதுனால நல்லாவே ஆயிடுறாங்க சீக்கிரம்.
டிடி தமிழ் செய்திகளுக்காக வேலூரிலிருந்து மோகன்.